அன்பிற்கினியவர்களே, இனிய காலை வணக்கம். நீங்கள் இப்போது ஒரு சாக்லேட் சாப்பிட்றேன்னு வச்சுக்கோங்களேன், எப்படி சாப்பிடுவீங்க? ரசித்து ருசித்து சுவையாக சாப்பிடுவீங்கல்ல. அதுவே ஒரு மாத்திரை போடுற மாதிரி இருந்தால் வாயில் போட்டு உடனே தண்ணியை ஊற்றி சட்டுன்னு விழுங்கிடுவோம் இல்லைங்களா? ஆனால் இப்போ நம்ம வாழ்க்கையில் ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சியான ஒரு தருணம் இருந்ததுன்னா அதை நம்ம எத்தனை நாளைக்கு நினச்சி பார்த்துட்டே இருக்கிறோம்? அப்படியெல்லாம் இல்லை இல்லைங்களா? சீக்கிரமாக அதை தாண்டி போயிடுறோம். ஆனால் அதுவே ஒரு வருத்தமோ ஒரு துக்கமோ ஒரு பிடிக்காத விஷயமோ நடந்துச்சுன்னா அதை அஞ்சு வருஷம் ஏன் பத்து வருஷம் கூட நினச்சி நினச்சி வருத்தப்படுறோம் இல்லைங்களா? நம்ம சார்லி சாப்ளின் சொன்ன மாதிரி ஒரு ஜோக்குக்கு திரும்ப திரும்ப நம்மளால் சிரிக்க முடியறதில்ல. ஆனால் அதுவே ஒரு வருத்தமான ஒரு நிகழ்வுக்கு திரும்ப திரும்ப நினச்சி நினச்சி அழறோம் இல்லைங்களா? அது தப்பு தானுங்களே. அதனால் இனிமேல் வருத்தமான நிகழ்ச்சி நடந்துச்சுன்னா அதை மாத்திரை சாப்பிட்ற மாதிரி சட்டுன்னு விழுங்கிடுவோங்க. மகிழ்வான தருணங்கள் வந்துச்சுன்னா அதை ரசிச்சு ருசிச்சு வாழ்வோங்க. சரிதானுங்களே? மகிழ்வுடன் விஸ்டம் மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி செய்யாற்றி வென்றான்.